அதாவதுங்க, ஒரு ஆண் மகளாக இருந்தாலும் சரி, பெண் மகளாக இருந்தாலும் சரிங்க, சூரியன் சந்திரன் அவங்களுக்கு லக்கணத்திலே சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்கணும். அப்போ லக்கணம் ராசியாக இருக்கலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேச லக்கணம் காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமாக வரும். மேச லக்கணம் காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம். அந்த மேச லக்கணத்துக்கு அஞ்சு கூடையும் சூரியன் அஞ்சு, அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது வளர்த்துருந்தா அந்த சாதகருக்கு பேரும் புகழும் தேடி வரும். ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, ஒரு போலீஸ் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்காங்கன்னா, அப்போ மேச லக்கணத்தில் அவங்க பிறந்துக்கிறாங்க. மேச லக்கணத்தில் அவங்க வந்து உட்காந்துக்கிறாங்க. லக்கணாதிபதி செவ்வாய் வந்து என்னங்க, லக்கணாதிபதி சொல்லக்கூடாது, செவ்வாய் பத்தாம் இடத்துல உச்சம். அதே அவங்க சித்திரை மாதம் பிறந்திருக்கிறாங்க. நிறையா சாதகம் பார்த்ததில் சித்திரை மாதம் பிறந்தவங்களாம் அஞ்சு கூடவே மேசத்தில் இருப்பார். மேசத்தில் மேசம்னா சித்திரை மாதம் அந்த சூரிய பகவான் உச்சம். லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருப்பார். மகரம்னா மகரம் வந்து பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல இருப்பார். இப்படி அப்போ மேச லக்கணம் மேசராசியாக இருக்கிறவங்களும் சரி, மேச லக்கணம் மேசராசின்னு சொன்னாலே நாலு கூடையும் சந்திரன் வந்து மேசத்தில் இருப்பார். மேச லக்கணம் அந்த லக்கணா லக்கணம் விழுந்த புள்ளின்னு சொல்லக்கூடாது சூரிய நட்சத்திரமாக இருக்கும். சூரியன் வந்து ஒன்றாம் பாதம், ஒரு நா ஒரு பாதம் உள்ள கிருத்திகை நட்சத்திரம் அங்கே இருக்குது. அப்போ லக்னாதிபதி மேச லக்கணாதிபதினு சொல்லி செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கார். அங்கே பத்தாம் இடத்துல இருந்து சூரிய நட்சத்திரத்தில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அரசு அதிகாரிங்க, அரசு சம்மந்தப்படுது, யூனிஃபார்ம் சர்வீஸ் சம்மந்தப்படுது, போஸ்டிங்கில் இருப்பாங்க, நல்ல ஆனஸ்ட் அதிகாரமாக இருப்பாங்க. பாருங்களேன், அடுத்து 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 அவங்களுக்கு பதவி உயர்வு வந்திருக்கும். நிறையா அந்த மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸில் உள்ளவங்களாம் நான் நிறையா பேரை வாட்ச் பண்ணியிருக்கிறேன். எப்படின்னா, மேச லக்னம் லக்னாதிபதி பத்தாம் இடத்துல உச்சம், நாலு கூடிய சந்திரன் வந்து மேசத்தில் இருக்கிறார். அதாவது ரா ராசி லக்கணம் மேஷம். அதே நேரத்துக்கு வந்து அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியங்கிறது சூரிய பகவான் மேசத்தில் இருக்கார். மேசத்தில் தன்னுடைய சூரிய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். அப்போ பார்த்தீங்களே, நான் சொன்ன கேட்கேன், நீங்கள் அரசு அதிகாரி, அரசு சம்மந்தப்பட்டது, யூனிஃபார்ம் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாங்க, நாங்கள் போலீஸ் அப்படி சொன்னாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எனக்கு ரெண்டு பதவி கிடச்சிருக்குங்க அப்படி சொல்லுவார். அவ்வளோ ரெண்டு பதவி கிடச்சவர், நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கிற ஒரு மனுஷன், அவ்வளோ ஒரு மரியாதையாக பேசினார். அவராக அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, இரு பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரு பக்கங்கிறது நாலு பக்கமாக அவர் மைண்ட் வேலை செய்யும். நல்லவங்களுக்கு தகுந்த மாதிரி நடப்பார், கெட்டவங்களுக்கு தகுந்த மாதிரி நடப்பார், மோசமானவங்களுக்கு தகுந்த மாதிரி நடப்பார். அப்படியே அவருடைய நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த மேசத்தை வந்து புதன் பார்க்கிறார், புதன் பார்க்கிறார். துலாமிலிருந்து நேலா ஏழாம் பார்வையாக புதன் பார்க்கும்போது அது அதாவது மாறக்கூடிய தன்மை வரும் அவங்களுக்கு.
மனசு மாறும், மனசு மாறும், மாற்றங்கள். அப்போ அந்த புத புதன் சொல்லக்கூடியது இளமை, இளமை அதாவது ஒரு குழந்தை பருவம் உள்ளவன் தான் புதன் பகவான். அப்போ அந்த குழந்தை பருவம் உள்ள அந்த புதன் பகவான் துலாமிலிருந்து மேசத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அந்த ஏழாம் பார்வையை பார்க்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா குழந்தை பருவம். அவர் ஃபேமிலியில் பாருங்கள், அவங்க பசங்க பிள்ளைங்க, அவங்க வீட்டுக்காரம்மா, அவங்க சொந்த பந்தம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி நடந்து நடந்துக்குவார். குழந்தையோட மோசமாக இவ்வளோ அன்பாக பாசமாக குழந்தை மேலே, மனைவி மேலே, அவங்க மாமனார் மச்சனை வீட்டு சம்மந்தப்பட்டவங்க, அவங்க சொந்த பந்தம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்பாக நடப்பார். அங்கே உள்ளவங்களே பே கேட்பாங்க, என்னடா இவ்வளோ ஒரு குழந்தைத்தனமாக இருக்கார், இவ்வளோ இவர் போஸ்டிங், இவ்வளோ போஸ்டிங், இவ்வளோ பவரான போஸ்டிங் இவர்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் அவரை பற்றி ஸ்டேஷனில் போய் பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் டேலண்ட்டு, திறமை. ஆனால் மேஷ லக்கணம், லக்னாதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்துல உச்சம், நாலு கூடையும் சந்திரன். அப்போ அம்மா வந்து இந்த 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 சாதகர் மேலே அவ்வளோ உயிரை வச்சுருக்கும். அதே மேஷ லக்கணத்துக்கு அஞ்சு கூடையும் சூரியன், லக்கணத்திலே உச்சம், போஸ்டிங் சூப்பர் பவர். இன்னும் நான் சொன்னேன், இன்னும் உங்களுக்கு பதவி உயர்வு அதிகமாக கிடைக்குங்க, நீங்கள் வாழ்க்கையில் சேர்ப்பீங்க அப்படின்னு. உங்கள் அதனுடைய நிறங்கள், உங்கள் உங்களுடைய நிறங்கள், உங்களுடைய குணங்கள் அப்படின்னு சொல்லும் போதே அவங்க ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. இவ்வளோ வரையும் போஸ்டிங் இருக்கிற யார்கிட்ட எப்படி பேசணும் என்ன அப்படிங்கிறத அப்படியே சும்மா தண்ணி மாதிரி பேசுவீங்க. இதே அப்படியே யூனிஃபார்ம் கழட்டிட்டு மம்டியில் போகிறீங்க, உங்கள் ஃபேமிலியோட வெளியில் போகிறீங்கன்னா அவ்வளோ ஒரு உருகி உருகி பப்ளிக்கில் பார்த்தா கெஞ்சி அதெல்லாம் சும்மா ரொம்ப ஃபார்மாலிட்டிலாம் பண்ணி நீங்கள் எந்த பொருள் வாங்குறது கொடுக்குறது அதெல்லாம் பண்ணுறீங்க, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அது என்னுடைய இயற்கைங்க அப்படிம்பாங்க. உங்கள் சாதத்தை அனுப்புங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் வேலையாக ப்ரைவேட்டாக, உங்களுடைய படிப்பு என்ன, உங்களுடைய வாழ்க்கை தரம் என்ன தெளிவாக பேசப்படும். online astro palani tv பாருங்கள். உங்களுடைய என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. வாழ்க வளமுடன்.